ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஆட்டுக்கால் kulambu, அது மொச்சக்காய் போட்டு ஆட்டுக்கால் kulambu வைக்க போகிறோம். என்னடா இவ அடிக்கடி மொச்சக்காய் போட்டே வீடியோ எடுக்கிறா, எல்லா குழம்பும் மொச்சக்காய் போட்டு செய்கிறான்னு நினைக்காதீங்க. இது வந்து மொச்சக்காய் சீசன் இல்லையா, அதனால் எல்லாத்துலேயுமே வந்து மொச்சக்காய் சேர்த்து செஞ்சால் சூப்பராக இருக்கும். ஏன்னா சீசன் முடிஞ்சிச்சுன்னா இதெல்லாம் போட்டு நம்ம செஞ்சு காட்ட முடியாது. அதனால தான் என்னென்ன மொச்சக்காய் போட்டு செய்ய முடியுமோ எல்லாத்தையும் அந்த சீசன் முடியறதுக்கு முன்னாடி செஞ்சிடலான்னு நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி ஆட்டுக்கால் குழம்பும் அப்படி தான். இந்த ஆட்டுக்கால் குழம்புக்கு தொட்டுக்க என்னென்னா மட்டன் வறுவல். இது எப்போதும் போல தான், நான் பழைய வீடியோலலாம் போட்டிருக்கலாம், அந்த மாதிரி தான் மட்டன் வறுக்க போகிறேன். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாமா? குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாமா? நான் வந்து ஆட்டுக்காலை ஏற்கனவே குக்கரில் நல்லா வேக வச்சு வச்சுட்டேன். மஞ்சத்தூள், அப்புறம் வந்து இஞ்சி வெங்காயம் எல்லாம் தட்டி போட்டு வேக வச்சு வச்சுட்டேன். நல்லா வெந்திருக்கு பாருங்கள், நல்லா கொழுப்பாக இருக்குது. ஏ இதில் வந்து இப்போ காய்கறியை வேக வைக்கணும். நான் வந்து தண்ணி கொஞ்சம் கொதிக்க வச்சு வச்சுருக்கேன், ஏன்னா அந்த தண்ணி பத்தாது இல்லை காய் வேக. அதனால் ஆட்டுக்கால் குழம்புக்கு மொச்சக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் அரிஞ்சிருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டுற வேண்டியதுதான். இந்த மொச்சக்காய் மட்டுமே தொட்டுட்டு சாப்பிட்லாம், அதனால மொச்சக்காய் நிறையா போடலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். நான் இப்பயும் மஞ்சத்தூள் போடுறேன். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம், போதும். அப்புறம் கொத்தமல்லி தூள், அது வந்து நல்லா ஒரு ஸ்பூன் போடுறேன், போதும். அப்புறம் உப்பு. இதெல்லாம் சேர்த்து நல்லா வேகணும். இப்போ வந்து தக்காளி போடணும். தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுற வேண்டியதுதான். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது நல்லா ஒரு கால் மணி நேரம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டும். காய் வந்து நல்லா வேகணும். இப்போ நான் வறுத்த கறியை வந்து நான் வேக வச்சிடுறேன், ஏன்னா இப்போ தான் அதை வைக்கிறேன். இப்போ வறுத்த கறிக்கு என்னென்ன போடணுன்னா, நான் எல்லாம் தட்டி வச்சுருக்கேன். இஞ்சும் வெங்காயமும் தட்டி வச்சுருக்கேன்.
அப்புறம் வந்து ஒரே ஒரு தக்காளி, இன்னொரு பாதி தக்காளி இருக்குது, அதையும் போட்டுறேன். இது நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சான்னு பார்ப்போம். தக்காளி காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து புளி ஊற்றலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் கால் மணி நேரம் வச்சுன்னா எல்லாம் நல்லா வெந்திருக்கு. புளி வந்து நம்ம சாதாரணமாக கறி குழம்புக்கே ஊற்றணும், அதை விட கொஞ்சம் கூட ஊற்றணும் இந்த ஆட்டுக்கால் போட்டு குழம்பு வைக்கும் போது. வெந்நீரில் முதல்ல புளியை ஊற வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் கரைக்கிறதுக்கு. ம் இப்போ குழம்பு நல்லா புளி ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தேங்காய் ஊற்ற வேண்டியதுதான். புளி ஊற்றி ஏன் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும்னு சொல்கிறேன்னா, அந்த உப்பு புளி காரம் வந்து எல்லாமே வந்து காயாக இருந்தாலும் கறி க கறி கோழி எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து அதில் ஏறும். எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, உறவு ஒன்று சேரட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா புளி புளி மிளகாத்தூள் உப்பு இதெல்லாம் வந்து உரவாமா, அது வந்து ஒன்று சேரணுமா. இப்போ தேங்காய் ஊற்றிடலாம். ம் போதும். இதுக்கு ரொம்ப தேங்காய் வேண்டியதில்லை, கொஞ்சமாக ஊற்றினா போதும். இப்போ இதை தாளித்து ஊற்றிடுவோமா? வேறு ஏனத்தில் மாற்றிட்டு இதில் தான் தாளிக்கணும். இதில் ஊற்றி வச்சுருவோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, பூ போட்டுக்கலாம். அப்புறம் வந்து சோம்பு, பட்டை கிராம்பெலாம் போடக்கூடாது, வெறும் அந்த பூவும் சோம்பும். பூ இல்லாட்டியும் வெறும் சோம்பு போட்டு கூட தாளிக்கலாம். இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம். ஆ இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு, குழம்பு எடுத்து ஊற்றிடுவோம். உடனே மூடணும், அப்போ தான் அந்த வாசனை அப்படியே அப்படியே இருக்கும். கறி வேக வச்சோம்ல, அது ரெடி ஆயிடுச்சு.
ஓகே, kulambu ready. kulambu of பண்ணிடலாம். சூப்பராக இருக்குது பார்க்கையிலே. இதுக்கு தேங்காய் வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது, கம்மியாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் போடணும். மிளகாத்தூள், அப்புறம் வந்து மஞ்சத்தூள், அப்புறம் கொத்தமல்லி தூள். ம் போட்டாச்சு. உப்பு. இதில் வந்து பூண்டு தான் தட்டி போடணும். இதெல்லாம் போட்டாச்சு. பூண்டையும் தட்டி போட்டுருவோம். தோலோடு தட்டி போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ம் இது கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ கறிக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம் வறுக்கிறதுக்கு. சோம்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். ம் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, சேர்த்துடலாம். இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய், மிளகு, ஜீரகம் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மிளகு ஜீரகம் கொஞ்சம் நிறையா போட்டால் நல்லாயிருக்கும் அந்த வறுத்த கறி. அவ்வளோதான். இது கொஞ்சம் திக்கானோடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். கறி வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து முட்டை சேர்த்துக்கலாம். ஓகே, இதையும் ஆஃப் பண்ணிடலாமா? ரெடி ஆயிடுச்சு. வறுத்த கறியும் ரெடி. ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகும். இது க்ளோஸ் பண்ணிடுவோம். வா.
நாங்கள் சாப்பிட்டு உட்காந்துட்டோம். பாப்பா முன்னாடியே சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்டு இருக்காங்க மேடம். ஆட்டுக்கால் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அந்த மீட்டை பாருங்கள், நல்லா உதிரு உதிரா.
சூப்பராக இருக்கு.
ஆ ம் குழம்பு சரியான டேஸ்ட்டாக இருக்குது.
வித்தியாசமாக இருக்குது.
ஆட்டுக்காலும் நல்லா இருக்குது. நல்லா சின்ன கா ஆடுப்பில் இருக்குது, அதனால நல்லா பிஞ்சு ஆடாக இருக்குது, காலாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீ சொல்லு.
மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
ம் பாப்பா இருந்தால் கரெக்டாக சொல்லியிருப்பா.
பாய்
அவள் டிவி பார்த்துட்டு இருக்கா, அவள் கூப்பிட்டா வரமாட்டா. பாய்.
பாய்.